கிள்ளையில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் வழக்கறிஞர் கிள்ளைரவிந்திரன் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூராட்சிக்குட்பட்ட கடைத்தெரு பகுதிகளில் கோடைக்கால தண்ணீர் பந்தலை திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், பேரூர் கழக செயலாளர், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மாண்புமிகு வழக்கறிஞர் கிள்ளைரவிந்திரன் அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வெயிலை தணிக்கும் பழமாம் தர்பூசணியை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் பேரூராட்சி எழுத்தர் செல்வம் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கூறுகையில், எங்களை போன்ற உழைக்கும் மக்களின் தாகத்தை தீர்க்க குடிநீர் வழங்கிய பேரூராட்சி மன்ற துணைத் தலைவருக்கு மகிழ்ச்சி பொங்க நன்றிகளை கூறினர். கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.